நம்ம வாசித்த அந்த ரெண்டு பகுதிகளுமே ரொம்ப ரொம்ப அருமையான ஒன்று. யோசுவா மூன்று நான்கு மற்றும் ஒன்று தெசலோனிக்கேயர் நான் நான்காம் அதிகாரம். இது ரெண்டுலையுமே வந்து அநேக காரியங்களை நம்மளால பார்க்க முடியுது. ஆண்டவர் வந்து தம்முடைய பிள்ளைகளை எவ்வளவாய் நேசிக்கிறார், அவர் எப்படி வந்து நடத்துகிறார், நம்ம இவ நம்முடைய முடிவு என்ன, நம்முடைய முடிவு முடிவு என்பது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தினுடைய தொடக்கமாய் இருக்கிறது இல்ல? ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் இதுல நம்மளால பார்க்க முடியுது. இந்த ஜோஷுவா தேர்ட் சாப்டர் நம்ம பார்க்கும்போது அதுல பாருங்களேன், அதாவது ஆஹ் யோர்தான் இருக்குது, யோர்தானை அவர்கள் கடந்து செல்ல வேண்டும். அப்போ ஆண்டவர் சில காரியங்களை சொல்றாரு. யோர்தான் என்பது எப்பயுமே ஒரு பெரிய போராட்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா அதுல போட்டிருக்கோம், அது வந்து அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல போட்டிருக்கு பாருங்களேன். ஆஹ் ஹல்லேலூயா. அதாவது யோசுவா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம். அப்போ யோர்தான் என்பது அது ஒரு காட்டாறு. காட்டாறுக்கு வந்து ஒரு இது ஒரு ஒரு ஃபார்மே கிடையாது. பொதுவா ஆறுகள் வந்து அப்படியே ஸ்லோவா ஒரே வழியிலே போகும், அது போற இடமெல்லாம் பள்ளமா இருக்கும். ஆனா அந்த யோர்தான் மட்டும் ஒரு டிசைனான ஆறு. அது எப்ப எந்த பக்கம் ஓடும்னே தெரியாது. அதுக்கு பேர் தான் காட்டாறு. திடீர்னு கொஞ்சமா தண்ணி வர்ற மாதிரியே இருக்கும். அப்படியே நேரம் ஆக ஆக சில நிமிடங்களே டக்கு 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 டக்குன்னு அப்படியே ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் வாட்டர் லெவல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்களையும் முங்கி அடிச்சு கொண்டு போற அளவுக்கு அது வேகமா, அதனுடைய வேகம் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த இழுக்கும் பாருங்க, வாட்டர் கரண்ட்டுன்னு வாங்க பாருங்க, அப்படி இந்த இழுத்துட்டு போகிற அந்த தன்மை அதிகமா இருக்கும். அது மாதிரி இந்த டைரக்ஷன்ல தான் போகும்னு நம்ம அந்த ஒரு வழியா தினுசா அந்த யோர்தானை கடக்கும்படியாக போவோமானால் அது வேற ஒரு தினுசா அந்த டைரக்ஷனை மாத்திட்டு போயிடும். நான் அப்படிப்பட்ட ஒரு ஆறு தான் யோர்தான், யோர்தான் நதி. ஆமென். கரை புரண்டு போகக்கூடிய ஒரு நதி, அது ஒரு காட்டாறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால நீங்க வேதத்துல ஆரம்பத்திலிருந்து, ஆதியாகமத்திலிருந்து நம்ம யோ யாக்கோபையா கடக்கிறாரு பாருங்க யோர்தான். நீங்க அந்த ஆரம்பத்துல இருந்து கடைசி வரை பாத்தீங்கன்னா யோர்தான் என்பதே ஒரு பிரச்சனையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த யோர்தான் ஆற்றை கடப்பதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவா அதுக்கு உதவி செய்வதற்கு ஆட்கள் இருப்பாங்களாம். யாரும் தனியா வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யோர்தான் ஆற்றை கடக்கணும்னா ஒத்தாளா கட கடக்க முடியாது. அவங்க கையில கொஞ்சம் பொருட்கள் வச்சிருப்பாங்க, அவங்க நடந்து போக வேண்டும். ஏன்னா அந்த தண்ணீரின் இழுவிசை அதிகமா இருக்கிறதுனால அந்த தண்ணீர் இழுத்துட்டு போய் விட்டுரும். அதனால அங்கேயே ஹெல்ப்புக்கு ஆள் வச்சிருப்பாங்களாம். அப்போ அந்த ஆட்களுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும். காசு கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை கரம் பிடித்து அப்படியே அவங்க அதுல அழைச்சிட்டு கொண்டு போய் விடுவாங்களாம். ஸோ இப்படி இல்லைன்னா பொதுவாக எப்படி போவாங்கன்னா உறவினர்களோடு போவாங்க, கும்பல் கும்பலாக போவாங்க. அப்போ அவர்கள் எல்லாம் ஒருவரோடு ஒருவர் பெரியவர்களும் சிறியவர்களும் கரம் கோர்த்து கரம் கோர்த்து அப்படியே ஒரு சைடாக நடக்கணுமா அந்த ஆற்றை கடக்கும்போது. நேராக நம்ம தரையில நடக்கிற மாதிரி நடக்க முடியாது. ஒரு ஒரு ஆங்கிள்ல நம்ம நடக்கணும், அந்த தண்ணீரினுடைய திசைக்கு ஏற்ப நடக்கணும். இப்படிதான் வந்து அந்த யோர்தானை வந்து நம்ம கடக்க முடியும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு யோர்தான் தான், அப்படிப்பட்ட ஒரு யோர்தான். இதை குறித்து நீங்க இதுல பார்க்க தாவீது கிட்ட பார்க்கும்போது கூட அந்த யோர்தானை கடப்பதற்குன்னு ஒரு குரூப்பா வந்து கடந்து கூட்டிட்டு போவாங்க. அது மாதிரி நீங்க யாக்கோபை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, யோர்தானை நான் தனியே கடந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை திரும்ப திரும்ப அவர் சொல்லுவார். ஏன்னா அவருக்கு அந்த யோர்தானை கடப்பதற்கு உதவி செய்பவர்களுக்கு கொடுக்க காசு கிடையாது, எந்த ஒரு பண்டமும் கிடையாது, எதுவும் கொடுக்க முடியாது. அப்போ நீ தனியா தான் வந்தியா அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரிலாம் அதுல சில வார்த்தைகள் வரும் வேதத்துல. அப்போ தனியாகவே நான் கடந்தேன் அப்படின்னு சொல்லி அதை ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயமா சொல்லுவார். அப்படிப்பட்டதுதான் அந்த யோர்தான். ஆனா பாருங்களேன், அது மனிதர்களுக்கு எல்லாருக்கும் அப்படிப்பட்ட போராட்டமான யோர்தான் தான். ஆனா தேவ பிள்ளைகளுக்கு முன்பாக அது எப்படி பணிந்து ஒதுங்கி ஓரமா போய் நின்னுக்குச்சு. ஹல்லேலூயா. இங்கேதான் நம்ம கர்த்தர் கிரியை செய்கிறார். ஆமென். எவ்வளோ பெரிய யோர்தானா வேணா இருக்கட்டும், ஆண்டவர் சொல்றாரு, யோ ஜோஷுவா பார்த்து சொல்றாரு, நான் எப்படி மோசேவோடு இருந்தேனோ அதே போல உன் கூடவும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உன் கூட நான் இருப்பேன்னு கர்த்தர் சொன்னாலே என்ன அர்த்தம்? டேய், உனக்கு என்ன பிரச்சனை வருதோ அது எனக்கு வர்ற பிரச்சனைடா, உனக்கு எதெல்லாம் தடையோ அது எனக்கு வர்ற தடைதா தடைதான்டா, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான், சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ மோசேவோடு இருக்கும்போது எப்படி எல்லா காரியங்களும் ஜெயத்தை கொடுத்தாரோ அதே போல யோசுவாவோடு கூட இருக்கும்போதும் எல்லாவற்றிலும் ஜெயம். இப்போ ஆண்டவர் சொல்றாரு ஒரு விஷயம், யோசுவா ஜனங்களை நோக்கி உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் இதெல்லாம் சொல்லுன்னு, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது ஒரு விதம், இன்னொரு பக்கம் நம்மை நாமே பரிசுத்தம் பண்ண வேண்டியதும் ஒரு விதம். இதுவும் இருக்கு. ஆண்டவர் வந்து அந்த பரிசுத்தம் பண்றதுனா என்னன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு பாயிண்ட் இருக்கும். நம்மை சுத்திகரிக்கணும், குளிக்கணும், புதிய ஆடைகளை அணியணும், தீமையான காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது, இந்த மாதிரி சில காரியங்கள் எல்லாம் தீட்டான காரியங்கள் செய்யக்கூடாது, இந்த மாதிரிலாம் சில காரியங்கள் இருக்கும். இதெல்லாம் பண்ணி உன்னை நீ பரிசுத்தப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருக்கும். அப்போ இன்றைக்கு நாமும் கூட கர்த்தரிடத்திலிருந்து ஆஹ் கர்த்தரோடு கூட வாழ விரும்புகிறோம், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ விரும்புகிறோம், கர்த்தர் நம் வாழ்க்கையில அற்புதங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் வருகிற யோர்தான்கள் எல்லாம் பிரிந்து போகணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். அப்ப நாம என்ன செய்யணும்? நம்மை நாம் பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேணும்? சின்ன சின்ன காரியங்கள் தான். கர்த்தர் விரும்புகிற காரியம், கர்த்தருக்கு சித்தமான காரியம் என்ன ஏது, அது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த நாம இன்று வாசித்த ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரத்துல கூட நம்ம பார்த்தோன்னா அதுல வந்து போடப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த இதுல தேவன் நம்மை பரிசுத்தத்திற்கு, அதாவது அசுத்தத்திற்கு அல்ல, பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். மூன்றாம் வசனம் சொல்லுது, ஒன் தெசலோனியன்ஸ் ஃபோர் த்ரீல, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அப்ப எப்படி பரிசுத்தமா இருக்கணும்? அந்த கீழேயே அதையும் சொல்லியிருக்கிறாரு. தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்கு உட்படாத, உன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமா கனமா ஆண்டு கொள்ளு, ஆஹ் அதுக்கடுத்து வந்து வேசித்தனம் இருக்கக்கூடாது. அதாவது ஸ்பிரிச்சுவல் வேசித்தனமோ உடல் பிரகாரமான வேசித்தனமோ எந்த ஒரு அடல்ட்ரியுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ இந்த இந்த ஆவிக்குரிய வேசித்தனம்ன்றதுலயே எல்லா விஷயமுமே வந்துடும். கர்த்தரை விட்டுட்டு நம்ம கண்ணை வேற எந்த பக்கம் திருப்பினாலுமே அது வந்து ஆவிக்குரிய வேசித்தனம் தான். நம் கணவனை விட்டுட்டு கண்ணை அந்த அவரு இவரு இவருன்னு பார்த்தோம்னா அது எப்படி தவறான காரியமோ அதே மாதிரிதான் நம் மணவாளனாம் இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு நம்ம ஒருவேளை இப்படி செய்யலாமா, இந்த அவங்க சொல்றாங்களே இந்த அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணி போடலாமா, இந்த காணிக்கையை இங்க போய் கொடுக்கலாமா, இந்த அங்க ஒரு கோயில் இருக்கு அங்கதான் அப்படி இருக்கும், இப்படியாக எதையாகிலும் நம்ம கர்த்தருடைய சித்தத்துக்கு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம ஆத்துமா செஞ்சுச்சுன்னா அது ஒரு ஆவிக்குரிய வேசித்தனம். இப்படிப்பட்ட காரியங்கள் எதுவுமே நம்ம செய்யக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் வந்து விரும்புகிறார். ஸோ இங்கே நம்ம பாருங்களேன், அந்த ஆண்டவர் வந்து நம்மை குறித்து பெரிய ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. அந்த ஆஹ் அந்த யோர்தான் எப்படி நிக்குது? இந்த இவர்கள் போறாங்க, உள்ளங்கால் பட்ட மாத்திரத்துல அந்த அந்த யாருடைய உள்ளங்கால், அந்த ஆசாரியர்கள், அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால் பட்ட மாத்திரத்திலேயே தண்ணீர் பிளந்து பிரிந்து போயிற்று. அப்போ அந்த ஆசாரியர்கள் யாரு? அந்த உடன்படிக்கை பெட்டி என்ன? அதுதான் பைபிள். உடன்படிக்கை பெட்டி தான் பைபிள். அதை சுமக்கிற நீங்களும் நானும் தான் கர்த்தருடைய ஆசாரியர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நம்ம கால் பட்ட மாத்திரத்திலேயே யோர்தான் என்ன பண்ணும்? பிளந்து பிரிந்து போகும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க பாருங்களேன், அதுல ரொம்ப அழகா இருக்கு. சம்பவிப்பது என்னவென்றால், சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய, ஹல்லேலூயா, எல்லா பிளானட்ஸ் எல்லாத்துக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடி வருகிற ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றான். அப்போ இங்க நான் அதான் யோசித்து பார்க்கிறேன், அந்த தண்ணீரினுடைய அந்த இயற்கையே வந்து மாறிடுச்சு இல்ல, வாட்டர் பிசிக்ஸ் மாறிடுச்சு, வாட்டர் கெமிஸ்ட்ரி மாறிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சு, எல்லாம் மாறி போனது. ஆமென், ஆமென். தண்ணி குவியலா சுவர் மாதிரி நிக்குது. எல்லாம் ஏசி ஹாலுக்குள்ள போற மாதிரி ஜாலியா அவங்க என்ன பண்றாங்க, நடந்து போகிறார்கள். ஆமென். மற்ற மனிதர்களெல்லாம் நடந்து தீரும் மட்டும் கடைசி வரைக்கும் இந்த ஆசாரியர்கள் அந்த உடன்படிக்கையை பெட்டி சுமந்து கொண்டு அந்த உலர்ந்த தரையிலே நின்றார்கள். ஆமென், ஆமென், ஆமென். அப்போ நீங்களும் நானும் கூட நம்ம குடும்பத்தில் இருக்கிறவர்கள் ஒருவேளை பலவீனப்பட்டவர்களாக இருக்கலாம், ஆவிக்குரிய விதத்தில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லாதவர்களாக இருக்கலாம். நம்ம அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஸ்ட்ராங்காக நிற்கணும். ஆமென், ஹல்லேலூயா. உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு அவர்கள் முறுமுறுத்துட்டு நிற்கலை, யாரையும் யாரையும் புலம்பிக்கிட்டு நிற்கலை, உடன்படிக்கை பெட்டியை கையில் பிடிச்சிக்கிட்டாங்க. அதை கையில் பிடித்து கொண்டு அவர்கள் நின்றார்கள் பாருங்க. அதே போல் நாமும் கூட கர்த்தருக்காக கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம நிற்கும் போது நம்ம குடும்பத்தினர் எல்லாருமே அவர் நமக்கு விரோதமாக இருக்கிற அந்த யோர்தானை கடந்து செல்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். அது உலர்ந்த தரை போல் ஆனது. எத்தனையோ பேரை காவு வாங்கியிருக்கும் இந்த யோர்தான் இல்லை.
எத் நீங்க நல்லா யோசித்து பாருங்க, உங்களுக்கு வந்த பிரச்சனை மாதிரி இன்னொருத்தருக்கு வந்துருச்சுன்னா இன்னும் செத்தே போயிருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு காரியம், இப்படிப்பட்ட ஒரு குடும்ப வாழ்க்கை, இல்லை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இப்படிப்பட்ட ஒரு வியாதி, இப்படிப்பட்ட ஒரு பலவீனம், இப்படிப்பட்ட ஒரு பண பற்றாக்குறை, இல்லை இல்லை இப்படிப்பட்ட தோல்விகள் எது வேணா இருக்கலாம். அது இன்னொருத்தருக்கு வந்திருந்தா அவங்க நேரம் உயிரோடே இருந்திருக்க மாட்டாங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் உயிரோடு இருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், கர்த்தரை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? நாம் சுமக்கிற அந்த உடன்படிக்கை பெட்டி. ஹல்லேலூயா. நம்மை உலர்ந்த தரையிலே கர்த்தர் நடக்க பண்ணி கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்களும் நானும் இருக்கிறது யோர்தான் தான். வெளியிலிருந்து பாக்குறவங்களுக்கு யோர்தான் தான், தூரத்திலிருந்து பாக்குறவங்களுக்கு யோர்தான் தான். ஆனா நாம நிற்பது என்ன? உலர் தரை. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா, அதிலிருந்து எடுத்த அந்த கற்களை கொண்டு அவங்க வந்து அதை நாட்டி அதை தங்கள் பிள்ளைகளுக்கும் அறிவித்தார்கள்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அப்போ அஹ் இதை வந்து நாம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கும் கூட நம்ம சின்ன வயதுல இருந்து என்னென்ன யோர்தானெல்லாம் கடந்தோமோ அது எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் புரியுமா அப்படின்னா புரியும். என்னன்னே தெரியாத ஏ பி சி டி ஏவே படி படிக்க தெரியுது. ஏனா என்ன, பினா என்ன, சினா என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியாதுல்ல. ஆனா படிச்சோம், நம்ம ஒரு காலத்துல படிச்சோம் இல்ல, அது பிரயோஜனப்படுது. அதே மாதிரிதான் அதை புரிந்து கொள்ள முடியுது. அது என்னன்னு நமக்கு ரொம்ப தெரியாது, ஆனா அதனுடைய பயன்கள் இப்ப தெரியுது இல்ல. அதே மாதிரிதான் நாமும் கூட நம் வாழ்க்கையில் கர்த்தர் செய்த அற்புதங்கள், அடையாளங்களை நம்ம குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு, நம்ம ரத்த சொந்தங்களுக்கு, நம்ம யார்கிட்டயாவது பேசுறோம்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு, நம்ம தத்து எடுத்தோமே தத்து பிள்ளைங்க அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லணும். இப்படி நடந்துச்சுப்பா, இப்படி நடந்துச்சுப்பா, கர்த்தர் என்னை நடத்தினார். உண்மையை தான் சொல்லணும், பொய்யெல்லாம் சொல்ல வேணாம். ஏன்னா கர்த்தர் அநேக காரியங்களை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாதிரி இந்த யோர்தானை கடக்கிற அந்த சம்பவத்தை ஆண்டவர் இன்னொரு ஒரு இதுவும் வைக்கிறார் பாருங்க. அதுல ஒரு சூப்பரா ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இதெல்லாம் எதுக்கு அடையாளம்னா, பின்பு யோசுவாவை நோக்கி, ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார் என்பதையும் அவர் கானானியர், ஏத்தியர், ஏவியர், பெர்ஷியர், கிர்காசியர், எமோரியர், எபூசியர் எல்லாரையும் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவார் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அடையாளமாக தான்ப்பா இதை செய்கிறாரு. இதோ சர்வ பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற அவருடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்பே யோர்தானிலே போகிறது போகிறது. அப்போ இதெல்லாம் எதுக்கு செய்றார் ஆண்டவர்? இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள்லாம் அற்புதம் செஞ்சிருக்கிறார், அதிசயம் செஞ்சிருக்கிறார், அதெல்லாம் எதுக்கு அடையாளம்? இனிமே மகளே, மகனே, உன் வாழ்க்கையில் நடக்க போகிற எல்லா பாடுகளுக்கும் போராட்டங்கள்லையும் அதுலேயும் நான் உன்னை விடுவிப்பேன். அதுக்கு அடையாளமாக தான் இதை நான் வைக்கிறேன். ஏன்னா இதோ சர்வ பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறவருடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்பே யோர்தானிலே போகிறது. அப்ப நமக்கு முன்னாடி போக வேண்டியது என்ன? சர்வ பூமிக்கும் ஆண்டவருடைய ஆண்டவராய் இருக்கிறவருடைய உடன்படிக்கை பெட்டி. அவர் மனிதனோடு வைத்த அந்த கவனன்ட், ஒரு ஒப்பந்தம், நான் உன்னை விடமாட்டேன்டா அப்படின்ற அந்த ஒப்பந்தம்.
ஹல்லேலூயா. அதுதான் பைபிள், அதுதான் வேத வசனம். அதை நம்ம இறுக பிடித்துக் கொள்வோம். கண்டிப்பா அது நம்ம வாழ்க்கையை செழிப்பாக்கும். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பெரிய யோர்தானா இருந்தாலும் அது குவியலாய் நில்லும். நீங்க அந்த அதோட கெமிஸ்ட்ரியெல்லாம் பார்க்கக்கூடாது. இப்போ ஹெச் டூ ஓன்னு சொல்லுவாங்களே, ஒரு ஹைட்ரஜன் ரெண்டு ஆக்சிஜன் சேர்ந்தாதான் வாட்டர். அப்போ இது எப்படி குவியலா நின்னுச்சு? அந்த மாலிகூல்ஸ்லாம் ஒன்னோட ஒன்று சேர்ந்து சேர்ந்து சேர்ந்துருக்கு. அப்போ திடீர்னு எப்படி கட்டாயி இங்கே வந்துச்சு? அது எப்படி கட்டாக முடியும்? அந்த ஃபிசிக்ஸு, அந்த கெமிஸ்ட்ரி அதெல்லாம் நம்ம மைண்டில் புரியாது, புரியாது. எப்படி நிற்கணும்னா அதோட அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டியில் எப்படி நிற்கும், அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எப்படி அதை அக்செப்ட் பண்ணும், தண்ணி மேலே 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 எப்படி நிற்கும், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இழுக்காதா? இழுக்க தான் செய்யும். அந்த ஃபிசிக்ஸ் நமக்கு புரியாது. இதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் கூட, இது எப்படி, இது வந்து இப்படித்தானே ஆகும், அது அப்படித்தானே ஆகும், அது வந்து இயற்கையாக எல்லாருக்கும் ஆகும். ஆனால் உனக்கு அது அப்படி ஆகாது. உன்னை உலர்ந்த தரை வழியா, ஏமேன் ஏமேன் ஏமேன், யோர்தானா இருக்கலாம், அது கரை புரண்டு போகிற யோர்தானா இருக்கலாம், அது வித்தியாச வித்தியாசமா இழுத்து கொண்டு செல்கிற யோர்தானா இருக்கலாம். ஆனா உனக்கும் எனக்கு முன்பாக அது குவியலாய் நிற்கும். அது எப்படி நிற்கும், அது ஏன் நிற்கும், அதோட கான்சிக்வன்சஸ் என்ன, அது எப்படி நடக்கும், அதோடைய இருக்கிற என்ன அந்த லாஜிக்ஸ் என்ன புரியாது. உனக்கும் எனக்கும் புரியாது. ஆனா சர்வ பூமியின் ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டியாகி வேத வார்த்தைகளை சுமக்கிற உன்னோட என்னோடு கர்த்தர் கூட வருகிறார். ஆமென், ஆமென். அது மட்டும் இருந்துச்சுன்னா போதும், everything is possible. Amen, hallelujah. So இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார்னா, உங்கள் பிரச்சனையோட ஆழத்தை பார்க்காதீங்க. ஐயோ என் பிரச்சனை இவ்வளோ டெப்த்து, இது வாய்ப்பில்லை, அது வாய்ப்பில்லை, நீ வாய்ப்பில்லைன்னு நினைக்கிற வரைக்கும் அது வாய்ப்பில்லாததாகவே தான் போகும். வாய்ப்பில்லைன்னு நினைக்காதீங்க. என் கூட இருக்கிற ஒரு பெரியவர், நம்ம பார்க்க வேண்டிய பார்வை என்ன, என் கூட இருக்கிறவர் சர்வ பூமியின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். சர்வ பூமியின் ஆண்டவர் என் கூட இருக்கிறார். அவருடைய பொக்கிஷம், அவர் சொன்ன வார்த்தையை சுமக்கிறேன்ப்பா, நான் வேற ஆளு, நான் வேற லெவலு இல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த தாழ்மையோடும் அந்த அன்போடும் அந்த தைரியத்தோடையும் அந்த விசுவாசத்தோடும் நம்ம செயல்பட வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர்ல நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து பல விஷயங்களை குறித்து கவலைப்படாத, நான் என்ன பண்றேன், நீ வந்து அமைதலுள்ளவர்களாயிரு, மற்றவங்களுக்கு முன்னாடி, புறம்பே இருக்கிறவங்களுக்கு முன்னாடி நீ யோக்கியமாய் நடந்து எதுலையும் குறைவில்லாது இருக்கும்படி நான் உனக்கு கட்டளையிட்டபடி அமைதியுள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும். நம்ம மற்றவர்கள் ஆண்டவரை அறியாதவர்களுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும்? கச்சா முச்சா கச்சா முச்சான்னு பேசி அவங்கள ஒரு குழப்பு குழப்பி அப்படிலாம் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்? அமைதல் உள்ளவர்களாக இருக்கணும். அவங்க பார்க்கும்போதே உங்க பேரை சொல்றாங்கன்னு வச்சுக்கோ, இப்போ எக்ஸாம்பிள் குமுதாக்கான்னு சொன்னா அவங்க ரொம்ப சாஃப்ட்டுப்பா அப்படி சொல்லணும். இதுக்கு முன்னாடி நம்ம டெரர் பீஸாக இருந்திருப்போம். ஆனால் இப்போ எப்படி சொல்லணும்? அவங்க ரொம்ப சாஃப்டாக, அவங்ககிட்ட எதுனாலும் நம்ம சொல்லலாம், யாருக்கிட்டையும் போய் சொல்லவும் மாட்டாங்க. அதே மாதிரி ஜெபிப்பாங்க. அது அந்த காரியத்தில் கர்த்தர் ஒரு பெரிய காரியம் செய்வார். அவங்கக்கிட்ட பேசினாலே மனசு லேசா இருக்கும். இப்படி நம்மளை பார்த்து சொல்லுகிறார்களா? இப்போ ரீசண்டாக சொன்னாங்களா? இல்லை பல வருடங்களுக்கு முன்பாக சொன்னாங்களா? அப்படின்றத யோசித்து பார்த்துக்குவோம். இப்போ வரைக்கும் யார் அப்படி சொல்லலைன்னா அப்படி சொல்வதற்கு ஏதுவாக நம்முடைய குணாதிசயங்களை நம்ம மாற்றிக்கொள்வோம். ஆமென், ஹல்லேலூயா. அமைதியுள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும், உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும். நமக்குன்ற இருக்கிற நம்முடைய வேலைகள், நமக்கு குறிக்கப்பட்ட வேலைகள். இப்போ இன்னும் ஜென்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க கம்பல்சரி ஜாபுக்கு போகணும். இப்படிப்பட்ட காரியங்கள் சொந்த கைகளினால் வேலை செய்யும் வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். இப்படியெல்லாம் மற்றவர்களுக்கு முன்பாக இருக்கும்போது தான் நம்முடைய காரியங்கள் எல்லாமே ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம வேலை செய்யும் போது தான் நமக்கு பைசா வரும். பைசா வரும்போது நம்ம வந்து யார்கிட்டையும் கடன் வாங்க மாட்டோம், தேவையில்லாமல் யார்கிட்டையும் கையேந்தி நிற்க மாட்டோம். நம்ம மற்றவங்களுக்கு கொடுப்போம். அப்போ அதன் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஸோ ஆண்டவர் சொல்றாரு. இப்போ நம்ம பிள்ளைங்களை வளர்க்குறோம், சொல்கிறோம்ல, இந்த நல்லது கெட்டதெல்லாம் சொல்லித்தரோம். அடுத்து நீ கரெக்டாக அந்த வயது வரும்போது நீ வேலைக்கு போகணும், வயது வரும்போது நீ படிக்கணும், வேலைக்கு போகணும், திருமணம் செய்யணும், ஒன்று ஒன்று என்னென்ன செய்யணும்னு சொல்லி கொடுக்குறோம்ல. அதே மாதிரி தான் கர்த்தர் நமக்கு சொல்றார், நீ வேலை பார்க்கணும், நீ இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அநேக காரியங்களை சொல்ற. நம்ம அமைதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும், அந்த தீமையான பார்வைகள்லாம் இருக்கக்கூடாது. அப்படி அநேக காரியங்களை நம்மக்கிட்ட சொல்லுகிறத பார்க்கணும். இன்னும் அவர் சொல்றாரு, அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்கள் நிமித்தம் நாம நம்பிக்கையற்றவர்களான மற்றவங்களை போல நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம உறவினர்களை நம்ம இழந்திருப்போம்ல, எங்கள் அம்மாலாம் நான் இழந்துட்டேன், ஸோ அந்த மாதிரி அம்மா அப்பாலாம் இழந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லா குடும்பங்கள்லையுமே நம்ம சில பேரை இழந்திருப்போம், நம்ம அன்புக்குரியவர்களை நம்ம இழந்திருப்போம். அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனாலும் நீ கவலைப்படாத. ஆனால் எப்படி பாருங்களேன், ஆண்டவர் வந்து நம்ம நம்ம அந்த உலகத்துல மண்ணினால் ஆன மனிதர்கள் தான் நம்ம அந்த உலகத்துல வாழ்றோம். வாழ்ந்த பிறகு நமக்கு எவ்வளோ அழகான ஒரு ஒரு தங்க வீதியில அந்த பரலோக ராஜ்யத்தை அவர் அமைத்திருக்கிறார் பாருங்களேன். அது அதை எதுக்காக தங்கோன்றாருன்னா, அதை நான் அது நம்ம அது வேல்யூபிள்ன்றது நமக்கு தெரியும். அதுல ஒரு குண்டு மணி வாங்குறது கூட ஒரு லட்ச ரூபாய் வச்சோம்னா தான் வாங்க முடியுன்றது நமக்கு தெரியும். ஸோ அப்ப அந்த வேல்யூ தெரியறதுனால தான் தங்கோன்றார். பரலோகத்துக்கு போன பிறகு தங்கமா இருந்தானே வைரமா இருந்தானே அது மண்ணா இருந்தானே நமக்கு பிரச்சனை கிடையாது, அது மேட்டர் கிடையாது. அதோட வேல்யூவையும் அதோடைய அழகையும் நமக்கு விவரிக்கணும்னா நமக்கு புரிஞ்ச மொழியில சொன்னாதான் தெரியும். அதற்காக தான் அவர் பொற்தள வீதி அப்படின்றத காரியங்களெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட அழகான ஒரு இடத்துல தான் நம்மை நித்தியமாக வாழ வைக்க ஆண்டவர் விரும்புகிறார். அதுல அவர் சொல்றாரு பாருங்களேன், ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு எப்படி அவர் வர்றாரு பாருங்களேன். பிரதா ஆரவாரத்தோடு பிரதான தூதனுடைய சத்தத்தோடு தேவ எக்காலத்தோடு. இது எப்படி இருக்குன்னா, இந்த ஊர்ல இந்த இந்த எம்எல்ஏ எம்பிஸ்லாம் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஊருக்கு கிராமத்துக்கு வந்தாங்கன்னா அந்த கிராம மக்கள்லாம் கூடி வந்து அப்படியே முழக்கம்லாம் போட்டு என்ன அதெல்லாம் அடிச்சு மோளம்லாம் அடிச்சு இதெல்லாம் அந்த மாலையெல்லாம் போட்டு அவரை வரவேற்று எப்படி கூட்டிட்டு போவாங்களோ அந்த மாதிரி ஆண்டவர் அவ்வளோ ஆசையாய் நம்ம எதிர்பார்க்கிறார். அதனால அவர் என்ன பண்றாரு, ஆஹ் பிரதான தூதனுடைய சத்தத்தோடு தேவ எக்காலத்தோடு வானத்திலிருந்து இறங்கி வருகிறார். ஆமென். அப்படி கிறிஸ்துவுக்குள் மரித்தவங்க எழுந்திருப்பாங்க. பின் உயிரோடு இருக்கிற நம்மளும் என்ன பண்ணுவோம், கர்த்தருக்கு அப்படியே எதிர்கொண்டு போவோம். அப்பதான் அந்த மாம்சம் எல்லாம் அதெல்லாம் அப்படியே மறுரூபமாகி அப்படியே அந்த ஆவிக்குரிய சரீரம், பரலோகத்திற்குரிய அந்த ஹெவன்லி பீயிங்கோட அந்த விங்ஸ், அந்த ஒரு காரியங்கள் எல்லாமே நமக்கு நடக்கும். ஆமென். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
எவ்வளோ அழகு பாருங்களேன். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள் சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார். ஸோ இந்த நாள்ல கூட நம்ம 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 அன்புக்குரியவர்களை நம்ம இழந்திருந்தாலும் சரி, அதெல்லாம் நினைத்து நம்ம வருத்தப்படாம அவர்களோடு நான் வாழணும் அப்படின்றதோடு கர்த்தர் வரும்போது அவருடைய சமூகத்துல நான் சேரணும் அப்படின்றத குறித்தும் ஆவல் உள்ளவர்களாக நம்ம செயல்படுவோம். வானத்தை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு தோணணும், ஆ ஆண்டவர் வருவார், நான் என்னை ஆயத்தப்படுத்தணும். இந்த ஆயத்தம் என்பது அந்த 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 விண்ணவர்களுக்குரிய மண்ணுக்குரிய மேனியும் உண்டு, விண்ணுக்குரிய மேனியும் உண்டுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அந்த விண்ணுக்குரிய மேனியை நம்ம வந்து அந்த ஆப்வியஸா தெரியிற மாதிரி எப்ப நம்ம பெற்றுக்கொள்வோம்னா, கர்த்தரை சந்திக்கிற அந்த மத்திய ஆகாயத்துல அப்படியே மறுரூபமாகி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி பெற்றுக்கொள்வோம். ஆனா அதுக்கு முன்பாகவே நம்ம ஆவி இங்க மறுரூபமாகணும். பிசிக்கலா இங்க எந்த இதுவும் ரட்சிக்கப்பட்டதுக்கு முன்னாடி சரி, ரட்சிக்கப்பட்டதுக்கு பிறகும் சரி, உடம்புல எந்த மாற்றமும் கிடையாது, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனா ஆவி நமக்குள்ள இருக்கிற இன்னர் மேன், இன்னர் பர்சனாலிட்டி அது மாறிக்கிட்டே வரும். அது மாறிக்கிட்டே வரணும். இப்படிதானப்பா, எப்பா அந்த சூழ்நிலையில இப்படிதானப்பா செய்வாங்க, நான் அப்படிதான்ப்பா செஞ்சேன்னா ஃபெயில்னு அர்த்தம். அப்ப அப்படி இருக்கிறவங்க எங்க போவாங்களோ அங்கதான் நம்ம போவோம். நோ, எப்பா இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வந்துச்சுப்பா, ஆண்டவருக்கு இதானப்பா பிடிக்கும், நான் இதான்ப்பா செஞ்சேன். கரெக்ட், குட், நம்ம தான் பரலோகத்துக்கு போற சரியான ஆள். லாஜிக்ஸ் பார்க்கக்கூடாது. கர்த்தர் என்ன சொல்றாரு அதான்ப்பா என் லாஜிக்கு, உலகத்தான் லாஜிக்கு, என் லாஜிக் கிடையாது. அப்படிதான் நம்ம வாழணும். அது டிஃப்ரெண்ட் தான். அதுதான் மறுரூபம்னு சொல்றோம். இந்த உலகத்திலேயே மறுரூபம் நம்ம ஆத்துமா ஆகும்போது தான் நம்ம அந்த மத்திய ஆகாயத்திலே கர்த்தரை சந்திக்கிற நாளிலே அவரை போலவே அந்த தேவகுமாரனுக்கு ஒப்பாய் நாமும் கூட மறுரூபம் ஆவோமா. ஸோ அதை நினைத்து நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இந்த உலகத்துல வாழ்வோம். கர்த்தர் என்னோடு இருக்கிறார் அப்படின்ற அந்த விசுவாசத்தோடு அந்த யோர்தானை பின்னிட பண்ணின தேவன், யோர்தானை குவியலாய் நிப்பாட்டின தேவன் என்னுடைய வாழ்க்கையினுடைய யோர்தானையும் கூட அப்படியாய் மாற்றி என்னை உலர்ந்த தரையில உடன்படிக்கை, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற என்னை உலர்ந்த தரையில நடக்க பண்ண போதுமானவராய் இருக்கிறார். நான் மட்டும் இல்ல, என்ன அளவுக்கு விசுவாசத்துல இல்லைன்னா கூட என் குடும்பத்தார், என்னோடு சேர்ந்தவர்கள், நான் யார் யாருக்கெல்லாம் சுவிசேஷம் சொல்றேனோ, இன்னும் நான் வேலை பார்க்கிற இடத்துல உறவினர்கள், அண்டை இலக்கத்தார், என் தெருவில் உள்ளவங்க, இவங்களும் கூட நடப்பதற்கு அது வரைக்கும் நான் காத்திருப்பேன். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி என் கையிலே சுமப்பேன்ற விசுவாசத்தோடு உலர்ந்த தரையில நாம் நிற்போம். எல்லாரும் கண்களை மூடி அப்படியே ஜெபிப்போம். ஸ்தோத்திரம்.